ட்ரம்ப் டாரிஃப் அதுதான் இப்போ உலக அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. எவ்வளோ பர்சன்டேஜ் மாற்றி மாற்றி ஏதாவது 30,000 40,000 அப்படின்னு வர்றது மாதிரி யூஎஸ் சைனாவும் மாற்றி மாற்றி பர்சன்டேஜ் வைஸு அவங்க டாரிஃபை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போகுது. இதனால் உலக அளவில் எல்லா நாடுகளும், அதாவது வர்த்தக ரீதியாக அமெரிக்காவோடு உறவு வச்சிருக்கிறவங்க, whether it's importer or exporter, இந்த பிரச்சனை இருக்குது. இதனால் அப்படியே டோட்டலாக அந்த ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அந்த நிதி அந்த விஷயமே வர்த்தகமே வந்து பெரிய அளவில் முடங்கி இருக்கிறது. ஆனால் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, பீமாராவ் அம்பேத்கருடைய பிறந்த நாள், அதற்கு அடுத்த நாள், அந்த நாளும் அதுக்கு அடுத்த நாள்லேருந்தே கூட இந்தியாவுடைய அந்த சென்செக்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டை நோக்கி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 50% இண்டெக்ஸ் காட்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் இந்தியா நோக்கி அனைவரும் தங்களுடைய பார்வையை செலுத்துகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ப்ளூம்பெர்க்குடைய CEO மிக தெளிவாக சொல்கிறார், இனிமே அனைத்து குளோபல் இன்வெஸ்டர்ஸும் இந்தியாவின் மீது ஒரு நம்பிக்கையோடு பார்ப்பார்கள், ஏன்னா இவங்க தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
2-3 இடத்துல நான் பாராட்டேன். ஒன்று, RSS இயக்கத்தை சார்ந்த சுதேசி ஜாகரன். அதுதான் இந்த குளோபலைசேஷன் நெட்வொர்க்கில் பாரதிய ஜனதா கட்சி அல்லது இந்திய அரசாங்கம், மன்மோகன் சிங்கினுடைய காங்கிரஸ் தான் தங்களை முழுதாக இன்டகிரேட் பண்ணிவிடக்கூடாது என்று தடுத்து வந்த இயக்கம். ஆகையினால அந்த இன்டகிரேஷன் என்பது நடக்கவில்லை என்பதுதான் முதல் விஷயம்.
அதாவது அமெரிக்கா சொல்கிறத எல்லாத்தையுமே நம்ம கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்தது.
கட்டாயம் இருந்தது, இல்லை என்பதை எதிர்த்து போராடி வந்தது. ஏன்னா அடம் பிடித்தார்கள் மன்மோகன் சிங்கும் சிதம்பரமும் அலுவாலியாவும் நம்மளை அந்த டோட்டல் இன்டகிரேஷனுக்காக அடம் பிடிச்சார். ருப்பி கன்வெர்டபிலிட்டின்னு என்று ஒன்று இருந்தது. அதாவது ரூபாய், அதாவது இந்தியாவில் ரூபாய்க்கு பதிலாக டாலரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்தியாவில் ரூபாய்க்கு பதிலாக மற்ற நாட்டு கரன்சியில் எக்ஸ்சேஞ்ச், அதாவது இந்தியாவில் பார்ஷியல் கன்வெர்டபிலிட்டி, ருப்பி கன்வெர்டபிலிட்டிலாம். இந்த ருப்பி கன்வெர்டபிலிட்டி வேண்டும் என்று மன்மோகன் சிதம்பரம் அலுவாலியெல்லாம் போராடும் போது கூடாது என்று தடுத்து நின்றது பாரதிய ஜனதா கட்சி, சுதேஷ் ஜாகரன் மஞ்ச், RSS எல்லா இயக்கமும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் WTOவில் வந்து மாறன் காமர்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது பேசி வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னா திமுக காரன் யாராவது சொன்னார்னா அது மாறன் இல்லை, பிஹைண்டு மாறன். அவர் காமர்ஸ் மினிஸ்டர் வேலை பார்த்ததெல்லாம் அன்னைக்கு சுதேஷ் ஜாகரன் மஞ்ச் அவங்க என்ன பேப்பர் கொடுத்தாங்களோ அந்த பேப்பர் தான் மாறன் பேசினார். இதை வேணா இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன், மாறன் ஒன்றும் பேசல. கவர்மெண்ட் பேப்பர் மாறன் பேசினார். Government paper based on Swadeshi Jagran Manch report that was prepared. இதை ஒன்று. வாஜ்பாய் ஆட்சியில் பொக்காரன் குண்டுவெடிப்பு நடந்தது.
குண்டு வெடிப்பு நடந்த உடனே உலகம் முழுக்க இந்தியா மேல சாங்ஷன் போட்டார்கள், தடை போட்டார்கள்.
குறிப்பாக அமெரிக்கா சாங்ஷன் பண்ணுது,
அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் எல்லாருமே சாங்ஷன் போட்டாங்க. நம்மளுடைய விஞ்ஞானிகள் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, yes we welcome the sanction, இது இருந்தால்தான் எக்கனாமிக் ப்ளூம் நமக்கு வரும்னு சொல்லிட்டாங்க. சாங்ஷனால் வெற்றி அடைய முடியவில்லை. ஏனால் இந்த ஒன்னே ஒன்று புரிஞ்சுங்க, இந்தியா ஒன்று, அதாவது உலக ஜனத்தொகையில் 6ல் 1 பங்கு ஜனத்தொகை உள்ள நாடு இந்தியா. இந்தியாவுக்கு உள்ள உள் மாநிலத்தில் நீங்கள் எக்ஸ்போர்ட்னா தூத்துக்குடி உப்பு தூத்துக்குடியை தாண்டி உத்தரப்பிரதேசத்துக்கு போனால் கூட அதுக்கு எக்ஸ்போர்ட்ல தான் இங்கே பேர் வச்சிருக்கேன், அதுக்கும் எக்ஸ்போர்ட்ல தான் பேர் வச்சிருக்கேன். இன்டர்னல் ட்ரேடு இருக்கு இல்லையா, இந்தியானுடைய ஸ்டேட் டு ஸ்டேட் உள்ள இன்டர்னல் ட்ரேடை, இன்டர் ஸ்டேட் ட்ரேடு ஒரு எக்ஸ்போர்ட் அளவுக்கு இந்தியாவில் அதனுடைய வால்யூம் இருக்கு.
இன்டர் ஸ்டேட்.
ஆனால் குளோபல் நெட்வொர்க்கில் இந்தியாவினுடைய ஷேர் என்ன கேட்டால் சர்வீஸ் செக்டரில் தான் சார் 4%, மற்ற செக்டர் எல்லாம் ஜஸ்ட் 2.2%. வேர்ல்டு ட்ரேட் ஷேரில் இவ்வளவு வளர்ந்த இந்தியா உலகத்தின் 5வது பொருளாதார நாடு, 3வது இடத்துக்கு போகக்கூடிய நாடு. வேர்ல்டு ட்ரேடில் ஷேர் என்ன கேட்டால் சர்வீஸ் செக்டரில் 4.4, 4.5, அதர் செக்டரில் 2.2. ஆகையினால இந்த 2.2 4.4 உள்ள ஆபத்து ரெஸ்ட் ஆஃப் 100 பாதிக்கவே பாதிக்காது. இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சொல்றீங்களா, ஐயோ வேர்ல்டு ட்ரேட்ல அவ்வளவு குறையா இருக்கு, வேர்ல்டு ட்ரேட்ல அன்னைக்கு 18% இருந்தது, 1830ல இருந்தது, 1860ல இருந்தது, 1830 1816 அந்த குளோபலைசேஷனுக்கு அன்னைக்கு இருந்த ட்ரேடு இருந்தது, குளோபலைசேஷன் இல்லை. இன்னைக்கு குளோபலைசேஷன் இருக்கு, அதுதான் பிரச்சனை. அந்த ட்ரேட், அந்த ஷேர், இந்த ஷேர் ரெண்டையும் நீங்க சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகையினால இந்த இண்டிஜினஸ் ட்ரேடு இருக்கிறது காரணமாக எப்படி வாஜ்பாய் அரசாங்கத்தில் சீக்கிரம் மீண்டு வந்தோமோ, 2008 வேர்ல்டு கிரைசிஸ், எக்கனாமிக் கிரைசிஸ் வந்தது, இந்தியாவை பாதிக்கவில்லை. ஏன்னா அங்கே டொமஸ்டிக் எக்கனாமி ஸ்ட்ராங்காக இருந்தது. சவுத் ஈஸ்ட் ஏசியா கிரைசிஸ் வந்தது, எல்லா நாடுகளும் சவுத் ஈஸ்ட் உளுந்தது, இந்தியா உழலை. இப்போவே பாகிஸ்தான் விழுந்திருக்கு, பங்களாதேஷ் விழுந்திருக்கு, ஸ்ரீலங்கா விழுந்திருக்கு, இந்தியா விழவில்லை. காரணம் என்னன்னா, India hasn't integrated totally with the global trade.
அதோட இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, சைனாவோடு நமக்கு மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் இல்லை, அது ஒரு இன்சுலேட்டட் எக்கானமியாக இருக்கிறதுனால இப்போ வந்து பெரிய அளவில் பிரச்சனை வந்து யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் தான். அதனால இந்த பாதிப்பு நமக்கு கொஞ்சமும் வராது. நம்ம வந்து ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டராக அவங்க போட்டுக்கிற சண்டையை தான் பார்த்துட்டு இருக்க போகிறோம்.
Sir இதைத்தானே சார் நாம சொன்னோம், சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்னைக்கு பிரச்சனை வருதோ அதில் ரெண்டு தவளையும் பாம்பும் காலில் கட்டி முடிச்சு போட்டால் என்ன ஆகும்? தவளையும் பாம்பும் அந்த கதை தான் ஆகும்.
நாம் சொன்னோம், China depends on US, US depends on China. இதை விட இந்த உலகத்தில் பெரிய சீட்டு கிடையாது. ஏனென்றால் ஒன்று மிகப்பெரிய முதலாளித்துவ நாடு, இன்னொன்று மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் நாடு. இந்த மிகப்பெரிய முதலாளித்துவ நாடும் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் நாடும் தான் உலகத்திலே பெரிய ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதில் அவங்களுக்குள்ள பெரிய ட்ரேடு பார்ட்னர்ஸ். அப்பதான் நான் சொன்னோம், எவ்வளவு பெரிய ஏமாத்து மக்களை சைனா எப்படி ஏமாத்துகிறது, அமெரிக்கா எப்படி ஏமாத்துகிறது, இந்த கேபிட்டலிசமும் கம்யூனிசமும் சேர்ந்து எப்படி ஏமாத்துகிறது என்பதை நாம் சொல்லிக் கொண்டே இருந்தோம். அதில் நாம் தெளிவாக சொன்னோம், அமெரிக்கா வீழும்போது சைனா வீழும், சீனா வீழும்போது அமெரிக்கா வீழும் என்று சுதேஷ் ஜாகரன் தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்தது. யாருக்கும் அதனுடைய அர்த்தம் புரியல. இப்ப புரிய ஆரம்பிச்சிருக்கு. We are silent spectator. இப்ப பாருங்க, நம்ம பிரதமர் கோவிட் வந்ததுல இருந்தே சொல்ல ஆரம்பிச்சார், ஆத்ம நிர்பர் பாரத், ஆத்ம நிர்பர் பாரத்.
ஆத்ம நிர்பார்,
இது பிரதமர் முன்னெடுத்த ஆத்ம நிர்பர் பாரத்துக்கு கிடைத்த வெற்றி. சுயபாரத்துக்கு அதாவது இதை பத்தி அதிகம் பேச முடியும். ஆனால் ஒவ்வொரு விஷயம் ஒன்றும் இல்லைங்க. சைனாவுடைய டாய் இண்டஸ்ட்ரி, இந்தியாவில் இருக்கிற எல்லா டாயும் சைனீஸ் மேடு. தனியாக அதுக்குன்னு ஒரு 400 கோடியை போட்டு அதை பண்ணி அதுக்குன்னு கிளஸ்டர் உருவாக்கி இன்னைக்கு என்னவோ மாறி போச்சு இந்தியா. எங்கெங்கெல்லாம் சைனா பேஸ்ட் இருந்ததோ அதெல்லாம் தூக்கி தூக்கி தூரப்பட்டுட்டோம். அதே மாதிரி டிபென்சி ஆன் அமெரிக்கா எல்லாத்தையும் மாற்றிட்டோம். So India in safe hands. Safe ஹேண்ட்ஸ்னு சொன்னால் வேற ஹேண்டை நினச்சிடாதீங்க, அது லோட்டஸ் ஹேண்ட்ஸ்.
மோடி ஹேண்ட்ஸ்.
அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இது ஒன்றும் செய்தி சந்தோஷமாக இருக்கிறது. நம்மை போன்ற உலக பொருளாதாரத்தை பார்ப்பவர்களுக்கு இதில் ஆச்சரியமில்லை. ஆனால் இந்தியா விழுந்து விடும், இந்தியா விழுந்து விடும்னு சொல்லிட்டு இருந்தா பாருங்க, முட்டாத்தனமா இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் ஜிகாத்தி நக்சல்லாம்
ஸ்ரீலங்கா போல் ஆக போகிறது, பங்களாதேஷ் போல் ஆக போகிறது.
ஆள போயிருது. பங்களாதேஷ் இந்தியாவோட இந்த ஒரு கிறுக்க ஒருத்தன் இருக்கான், பார்லிமெண்ட் வாசல்ல இருந்து மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கண்மணியன் மன்னிப்பு கேள். ஒருத்தனுக்கு தரம் எவ்வளவு கெட்டு போச்சுங்கிற, அதாவது அதெல்லாம் தரம் இல்லை தகரம் அப்படின்னு நமக்கு புரிஞ்சு போச்சு. இந்த தகரங்கள் கத்திட்டு வந்த தகரங்களுக்கு வேணா ஆச்சரியமா இருக்கலாம், நமக்கு ஆச்சரியம்.